அரியலூர் மாவட்டம் அருகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் இழந்த இருபத்தி ஒரு வன்னியர்கள் சமூக தியாகிகளுக்கு அரியலூர் நகர பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஒரு வன்னிய சமூக தியாகிகளின் திருவுருவ படங்களுக்கு அரியலூர் நகர பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் விஜி, மாநில பாமக அமைப்பு துணை செயலாளர் மணிமாறன், பாமக மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தன், பாமக ஒன்றிய செயலாளர் சங்கர் குரு, வெற்றி செம்மலை மற்றும் பாமக நிர்வாகிகள் பலர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி உயிர் நீத்த தியாகிகளின் தியாகத்தை போற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.